Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், இந்த ஆடிப்பட்டம் நல்லா சூப்பராக போயிட்டுருக்குது. செடியெல்லாம் பாருங்கள், மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னே நல்லாவே வளர்ந்துருக்கு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சில வேலைகள்லாம் இருக்குது. நான் நிறைய வேலைகள் செஞ்சிட்ருக்கேன். நான் வீடியோஸ் தான் எடுத்து போட முடியல. செடியெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. அதே மாதிரி செடி வளர்ந்த அதிக அளவை விட களைச்செடி நிறைய வளர்ந்துருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி பிடுங்கி போட்டுடலாம். ஏன்னா களைச்செடி இருந்துச்சுன்னா செடிகளை வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். நம்ம தோட்டத்தில் வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து தேவையில்லாத செடிகள்லாம் பிடுங்கி நம்ம போட்டால் தான் செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த கொத்தவரங்காலாம் நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து 2 கொத்தவரை செடி இருக்குது. அதேமாதிரி கத்தரி பார்த்திங்கன்னா ஒரு 4 தொட்டியில் வந்து கத்திரிக்காய் இருக்குது. பச்சை கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய். அப்புறம் ஒரு 4 தொட்டியில் வந்து சிகப்பு வெண்டை இருக்குது. பாருங்கள், எவ்வளோ களைச்செடி பாருங்கள். இதெல்லாம் நம்ம பிடுங்கி நம்ம வந்து அதை காய வச்சு நம்ம வந்து உரமாகவும் மாற்றிக்கலாம். செடிகளையுமே நம்ம வந்து போட்டு விடலாம். அப்புறம் இருந்தாலும் திருப்பி திருப்பி நமக்கு அந்த விதைகள் விழுந்து விழுந்து நமக்கு நிறைய களைச்செடி முளைச்சிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம பிடுங்கி போட்டுடணும். கொஞ்சம் டைம் இல்லாதெல்லாம் அதெல்லாம் பிடுங்க முடியல. நிறையா வந்து நான் நிறைய செடிகள் வந்து நிறைய பதியம் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து என் தோட்டத்தில் வந்து நான் செடிகள் எல்லாமே குறைச்சிட்டேன், பார்த்துருப்பீங்க. ஏன்னா மாடி வந்து ரொம்ப அப்படியே தண்ணி தேங்குற மாதிரி இருந்துச்சு. நான் அடியில் ஸ்டாண்ட்லாம் ரொம்ப வைக்கல, சின்ன சின்ன கல் மாதிரி வச்சு தான் வச்சுருந்தேன். இருந்தாலும் அது என்ன ஆகுதுன்னா தண்ணி அப்படியே வந்து தேங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது, அங்கங்கே போக மாட்டுது. அதனால் நான் என்ன பண்ணேன், இப்போ பாதி செடியை எடுத்துகிட்டு கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கிறேன். அது தேவையானது மட்டும் நமக்கு அடிப்படை காய்கறியில் ஒரு 10 செடி வச்சுருக்கிறேன். மீதி வந்து பூச்செடி இருக்குது. மற்றதெல்லாம் வந்து நம்ம கீரைகள் வந்து கொஞ்சம் போடணும். இப்போ கீரைகள் இல்லை நம்ம தோட்டத்தில். இங்கே பாருங்கள், புதினா பாருங்கள், புதினா கட்டிங்ஸ் எடுத்து வச்சா நல்லா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். ஒரு 2-3 கீரை, ஒரு 5-6 காய்கறி செடி, அப்புறம் ஒரு பூச்செடி, இது மட்டும் வச்சுக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம மாடியை வந்து நமக்கு வந்து வீணாகக்கூடாது இல்லையா? அதனால் வந்து இப்போ செடிகள்லாம் வந்து இப்போ பாதி செடியை வந்து நான் குறைச்சிட்டேன். சிம்பிளாக வந்து வச்சு நம்ம அதையே நம்ம வந்து சூப்பராக வளர்த்தாலே போதும். அப்புறம் ஒரு மூலிகை செடியில் ஒரு 4-5 செடி இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து தூதுவளை, பிரண்டை, அப்புறம் வந்து இந்த கற்பூரவள்ளி, துளசி எல்லாமே, முடக்கத்தான், இது எல்லாமே இருக்குது நமக்கு. தேவைன்றப்ப நம்ம இதெல்லாமே எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பூக்கள் செடி நிறையா இருக்குது. பூஜைக்கும் பூக்கள் வாங்க தேவையில்ல, வெளியே நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செடி பாருங்கள், இந்த சிகப்பு வெண்டெல்லாம் நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்த விதைகள் தான் சூப்பராக வந்துட்டு இருக்குது. அதேமாதிரி சாமந்தி செடி இருக்குது. சாமந்தி நிறையா கட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மாற்றி மாற்றி வந்து ஒரு 3 வச்சுருக்கிறேன். இந்த வாட்டி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மஞ்சள் கம்மி தான். எப்பயுமே நான் வந்து ஒரு 10 தொட்டியில் இருக்கும் மஞ்சள் என்கிட்ட. ஒரு 10 தொட்டினா வந்து ஒரு 10 செடியாவது இருக்கும். ஒரு 5 தொட்டியில் 10 செடியாவது போட்டு வச்சுருப்பேன். இந்த வாட்டி வந்து ரெண்டே ரெண்டு தொட்டி தான் வந்து மஞ்சளே வளர்ந்து வருது. மஞ்சள் வந்து வளர்ச்சி இந்த வாட்டி ரொம்ப கம்மி எனக்கு, ஏன்னு தெரியல. எப்பயும் போல தான் நானும் மஞ்சள் போட்டேன், முளைக்க வச்சேன். ஆனால் சூப்பராக முளைக்கலை. இந்த வாட்டி கொஞ்சம் வந்து மஞ்சள் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ நமக்கு அறுவடை கொடுக்குதுன்றதை பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்க, நம்ம தோட்டத்தில் செடிகள் எல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் வந்து எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் களை செடியெல்லாம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு தொட்டிலும் நிறையா வளர்ந்து போயிருக்கு. அதெல்லாம் நம்ம பிடுங்கிட்டு நான் க்ளீன் பண்ண போகிறேன். டிசம்பர் செடி பாருங்கள், நல்லா வளர்ந்து வருது. இந்த டிசம்பர் செடியில் பாருங்கள் எவ்வளோ செடி பாருங்கள். இதெல்லாம் நம்ம பிடுங்கி விட்டோம்னா நமக்கு இப்போ சூப்பராக வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம வந்து டிசம்பர் சாமந்தியெல்லாம் வந்து நீங்கள் பதியம் போட்டு நீங்கள் வந்து நிறைய செடியை உருவாக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பூக்கள் கிடைக்கிறதுக்கு சூப்பராக வந்து செடி உருவாகிடும். இன்னும் வந்து ஒரு 2 மாதத்துல, அதாவது நவம்பர் டிசம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமந்தி டிசம்பர்லாம் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் வந்து வாங்கி வச்சா கூட உங்களுக்கு சூப்பராக பூக்கள் வரும். நம்மக்கிட்ட இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. மஞ்சள் கலர் சாமந்தியும் டிசம்பர் வந்து இந்த பர்பிள் கலர் இருக்கு இல்லையா, அந்த நீல கலர் சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் தான் இருக்குது. இந்த 2 கலர் தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதுலேயே நான் 4 தொட்டி வந்து பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தினம் தினம் மாடியில் வேலை செஞ்சிட்டே இருந்தால் தான் மாடியை வந்து நம்ம வந்து செடிகளை பராமரிக்க முடியும், பார்த்துக்க முடியும், நம்ம அறுவடை எடுக்க முடியும். இந்த வாட்டி நான் அறுவடைகள்லாம் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தான் நமக்கு வந்து வெண்டை மட்டும் அறுவடை கொடுத்துட்டே இருக்குது. இன்னும் கத்திரி வந்து நமக்கு அறுவடை கொடுக்கல. இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்லேயும் நான் வந்து பதியம் போட்டு பார்த்தேன், சூப்பராக வளர்ந்து வருது. நீங்களும் இது மாதிரி ட்ரை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.